எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். இன்று நாம் காணப்போவது மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்க போகின்றோம். இப்போது மனம் என்பது எண்ணங்கள் எதை தேடி செல்கிறது. இது மனம் அலைபாயாமல் இருக்க என்ன செய்வது? அதை அடக்கவோ கட்டுப்படுத்தவோ நினைப்பது தவறு நண்பர்களே. அதன் போக்கில் நாம் விட்டுவிட வேண்டும். மனதை ஒரு நேர்கோட்டில் வைத்துக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இப்போது இந்த 12 யோகங்கள் நமக்கு தேவையானவற்றை இங்கே எழுதியுள்ளேன். இதை ஒவ்வொன்றும் லக்ன பாவம், இரண்டாம் பாவம் என்று 12 பாவங்கள். பாவம் என்பது ஒரு ராசி கட்டம். இப்பொழுது இந்த ராசி கட்டத்தில் மேசம் என்ற இடத்தை நாம் லக்னமாக வைத்துக் கொண்டோம் என்றால், இந்த மேச லக்ன ஜாதகர் ஒன்று என்பது சுயசிந்தனை செயல்பாடுகள். இந்த இரண்டாம் பாவம் என்பது நமது தேவைக்கு ஏற்ற தனநிலை. மூன்றாம் பாவம் என்பது மனநிலை, மனோதைரியம். நான்காம் பாவம் என்பது கல்வி, வீடு, வாகனம், நம்முடைய வீட்டுக்கு தேவையான உபயோகத்திற்கு தேவையான பொருள்கள். ஐந்தாம் பாவம் என்பது குழந்தை, ஆழ்ந்த அறிவு. ஆறாம் பாவம் நமது வேலை, சர்வீஸ். ஏழாம் பாவம் மனைவி, நாம் சந்திக்கும் நபர்கள். எட்டாம் பாவம் ஆயுள். ஒன்பதாம் பாவம் இறை அருள். பத்தாம் பாவம் நாம் செய்யக்கூடிய சுய தொழில். 11ஆம் பாவம் நல்ல நட்புள்ள நண்பர்கள். 12ஆம் பாவம் மூலதனம் செய்தல். நம்முடைய வாழ்க்கைக்கு அடிப்படை தேவையானது இவை அனைத்தும் தேவையானது. இப்போது இது இந்த 12 ராசியாக ராசி கட்டத்தில் மேச லக்னமாக அமைந்தவருக்கு இது இரண்டாம் வீடு. அதே இது ரிஷப லக்னமாக அமைந்ததுக்கு இது இரண்டாம் வீடு. இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் இரண்டாம் வீடு வெவ்வேறு வீடாக வரும். இப்பொழுது மேச லக்னத்திற்கு மிதுனம் மூன்றாவது வீடு, இதே இது மிதுன லக்னத்திற்கு சிம்மம் மூன்றாவது வீடு. இப்படி மாறிக்கொண்டே இருக்கும். இந்த ராசி கட்டத்தில் ஏதாவது ஒரு லக்னத்தில் நாம் பிறக்கின்றோம். இப்போது இந்த 12 விஷயங்களும் நமக்கு நாம் பிறக்கும்போது நமக்கு கிடைக்க வேண்டியது எது, எது கிடைக்காது, எப்படி கிடைக்கும் என்று ஆராய்வதே இந்த பதிவின் நோக்கம். இப்போது இதை நாம் தெரிந்து கொண்டால் நாம் தடுமாற்றம், கஷ்டம், நஷ்டம் இவைகள் அடையாமல், வேதனை இதில் சிக்கிக்கொள்ளாமல் நம்மை நாம் வாழ முடியும், வெற்றி அடைய முடியும் என்பதே இந்த பதிவின் நோக்கம். அதை எவ்வாறு தெரிந்து கொள்வது? ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மையானவர்கள். எல்லோருக்கும் வீரம், அறிவு, சிந்தனை, ஆற்றல், வேலை செய்யும் திறன், தொழில் செய்யும் அறிவு, ஆழ்ந்த அறிவு எல்லாமே எல்லோருக்கும் உண்டு. எல்லோரும் தனித்தன்மையானவர்கள் என்பதை இந்த இடத்தில் நான் முதலில் சொல்லிக் கொள்கின்றேன். யாருக்கும் யார் இளைத்தவர்கள் அல்ல, எல்லோரும் அறிவாளிகளே. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, தயவு செய்து ஜோதிடம் என்பது நமக்கு சாதகம் என்பதே பொருள். இதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஜாதகம் என்றால் சாதகம் தானே. இந்த சாதகம் என்பது என்ன? அதாவது நமக்கு கல்யாணம் என்றால் பொருத்தம் பார்க்க போகின்றோம். கல்யாணம் நடக்க தாமதமானால் ஏன் கல்யாணம் நடக்க தாமதமாகிறது என்று போகிறோம். நம்மளுக்கு ஒரு நோய், அதன் பிடியில் சிக்கிக்கொண்டு எந்த வழியும் கிடைக்கவிட்டால் ஜாதகரிடம் சென்று கேட்கின்றோம். இப்படி எதுவெல்லாம் நமக்கு கிடைக்காமல் போகின்றதோ, எந்த வகையில் நாம் கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கின்றோமோ அதன் வகையில் நாம் அது கடைசி நேரத்தில் ஏன், எதற்காக இப்படி நடக்கிறது என்று கடைசி நேரத்தில் தான் ஜோதிடரிடம் செல்கின்றோம். தயவு செய்து இப்போது நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்களா?
படிக்கும் மாணவன் மேல் படிப்பு என்ன படிப்பு படிக்கலாம் என்பதை இந்த ராசி கட்டத்தில் அவருடைய லக்னம், அவருடைய லக்னத்திலிருந்து 4ஆம் பாவம் கல்வியையும், அவர் லக்னத்திலிருந்து 9ஆம் பாவம் உயர்கல்வியையும் நம்மளுக்கு சொல்லும். அதை அறிந்து அந்த கல்வி படித்தால் அந்த கல்விக்குரிய வேலை கிடைக்குமா என்பதை இந்த 6ஆம் பாவம் சொல்லும். இப்படி ஜோதிடத்தில் மிகவும் தனித்தன்மையான ஒரு ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்தன்மையான பலன்களை கூறும் தன்மையை விம்சோத்தரி தசாபுத்தி அடிப்படையில் கணிதம் செய்து அதை கணினி மூலம் எல்லோருக்கும் சொல்லும் ஆற்றலை குருநாதர் அவர்கள் வழங்கியுள்ளார். தயவு செய்து இதை முன்கூட்டியே அறிந்து நம்மளுக்கு என்ன வேலை கிடைக்கும், நம்மளுக்கு தொழில் எப்படி அமையும், நாம் எதற்கெல்லாம் மூலதனம் செய்யலாம், நஷ்டமடையாது, நம்முடைய நண்பர்களை நம்பலாமா, நல்ல நண்பர்கள் நம்மளுக்கு அமைவார்களா, நம்முடைய மனநிலை எப்படி உள்ளது, நம்ம அது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம் சுய சிந்தனை செயல்பாடுகள், இதையெல்லாம் நாம் எவ்வாறு கையாள்வது என்று எல்லாவற்றையும் முன்கூட்டியே அறியும் சூழ்நிலை இந்த ராசி கட்டத்தில் நாம் பிறக்கும்போது உள்ள எந்த ஊரில் பிறந்தோமோ, எந்த நேரத்தில் பிறந்தோமோ, எந்த வருட மாதத்தில் பிறந்தோமோ அதை வைத்து பலன்களை நாம் காண முடியும் என்பதை உங்கள் எல்லோருக்கும் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இதை முன்கூட்டியே அறிந்து நாம் எல்லோரும் இந்த விம்சோத்தரி தசாபுத்தி அடிப்படையில் இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டோமானால் நம்முடைய மனநிலை நன்றாக இருக்கும். அதன் வழியில் நாம் சென்றோமானால் ஒவ்வொருவரும் வெற்றி அடைவது நிச்சயம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நமக்கென்று ஒரு பாதை வகுத்திருக்கிறார்கள். நாம் பிறக்கும் போதே நாம் செய்த நல்வினை தீவினை நன்மை தீமையை பொறுத்து எந்த பாதை என்று போடப்பட்டு விட்டது. அந்த பாதை என்ன என்று அறியவே ஜோதிடம் நாம் பார்க்க வேண்டியது உள்ளது. இதை முன்கூட்டியே தெரிந்து தெரிந்து நாம் செய்தால் ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது மூலதனம் போட்டு செய்து நஷ்டமடையாமல் சில விஷயங்களை நாம் ஆராய்ந்து செய்யும் போது நம்முடைய நஷ்டத்தை தவிர்க்கவும் நம்முடைய கஷ்டங்களை போக்கவும் நாம் அதிலிருந்து விலகி நின்று நம்மால் வெற்றியடைய என்ன வழி என்று நம்மளுக்கு போட்ட பாதையை அது எந்த வழியில் சென்றால் மேடு பள்ளம் இல்லாமல் கல் முள் இல்லாமல் நாம் நடக்க முடியும், நம் இலக்கை போய் சென்றடைய முடியும், நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கூறுவதே இந்த பதிவு என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் இதை இந்த ராசி கட்டத்தில் உள்ள உங்களுக்குள்ள லக்னம், ஒரு லக்னம் அமையும். அந்த லக்னத்திற்கு பார்க்கக்கூடாது. அது பிறப்பு ஜாதகம், பிறக்கும்போது உள்ள லக்ன நிலை, அதை வைத்து பார்க்கக்கூடாது. விம்சோத்திரி திசா புத்தி என்ற அடிப்படையில் அதை தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் என்ற அடிப்படையில் பிரித்து, அதற்கு பிறகு உங்களுக்கென்று இயந்திரம் உள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் 16 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ராசி கட்டத்தில் உள்ள ஏதோ 12, அதில் உள்ள நட்சத்திரங்களோ 27 தான். இந்த 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளையும் வைத்து நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள் நமக்கு எவ்வளவு அருமையாக சொல்லிக் கொடுத்து போயிருக்கிறார்கள். அதை ஏன் நாம் பயன்படுத்தாமல் இருக்கின்றோம்? ஆதலால் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு அங்கே உள்ள கிரகங்களை வைத்துக்கொண்டு உங்கள் லக்னத்திலிருந்து எந்த வீட்டில் எந்த கிரகங்கள் இருக்கிறது, எந்த பலன் செய்யும் என்று பார்க்கக்கூடாது. அது பிறக்கும்போது உள்ள லக்ன நிலை, பிறக்கும்போது உள்ள கிரக நிலை. தயவு செய்து இதை முறையாக கற்றவர்களிடம் சென்று நன்றாக ஆராய்ந்து அதை கேட்டு தெரிந்து எல்லோரும் பலனடைய வேண்டும். அப்படி அடையும் போது உங்கள் மனம் ஒரு நல்ல பாதையில் செல்லும். அந்த பாதையை வழிவகை செய்யும் பாதையை காட்டக்கூடிய குருவாகவும் உங்கள் நண்பனாகவும் உங்கள் தந்தையாகவும் உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணனாகவும் நான் இருக்கின்றேன். என்னை போன்ற ஜோதிடர்களை அணுகி நீங்கள் இதை தெரிந்து கொண்டு அதன் வழியில் செல்லுங்கள், உங்கள் மனம் அமைதி அடையும் என்று கூறி இந்த பதிவை போட சொன்ன நண்பர்களுக்கும் இதை பார்க்கும் யூடியூப் நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குருநாதர் அவர்களுக்கும் நன்றி, ராஜமாதங்கி தாய்க்கும் நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் பி. சிவராஜ். வணக்கம்.